ஓம் சர்க்குரு அப்பாவே சரணம். உன் வாழ்க்கையில நீ நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்ட இல்லையா தங்கம்? இந்த கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரமாவே சரியாயிரும். நீ பட்ட கஷ்டங்கள் மூலமா நீ நிறைய பக்குவம் அடைஞ்சிருக்க. எதை எப்படி செய்யணும், யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாதுன்னு நிறையவே தெரிஞ்சுக்கிட்ட இல்லையா? இந்த உலகமே உண்மைக்கும் போலிக்கும் நடுவுல தான் தங்கம் இருக்கு. இந்த உலகத்துல யாருமே நல்லவங்களும் கிடையாது, கெட்டவங்களும் கிடையாது. எல்லாருக்கும் அவங்கவுங்க சூழ்நிலை காரணமாக தான் அவங்கவுங்க குணங்களும் மாறுபடுது. உங்ககிட்ட உண்மையான அன்போட இருக்கிறவங்க கிட்ட நீயும் உண்மையான அன்போடவும் பாசத்தோடவும் இரு தங்கம். அதுக்காக உங்ககிட்ட போலியான அன்போட இருக்கிறவங்க கிட்ட நீயும் அப்படி இருன்னு நான் சொல்ல மாட்டேன், சரியா? உனக்கு அவங்க உங்ககிட்ட பேசுறது பழகிறதெல்லாம் பொய்யா தெரிஞ்சதுன்னா நீ அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி இருந்தாலே போதும். நீயும் அவங்க மாதிரியே போலியான அன்போட நடந்துக்க வேணாம் தங்கம், அது ரொம்ப தப்பு. அவங்களே ஒரு நாள் உன்னோட உண்மையான அன்பை புரிஞ்சுக்குவாங்க. நாம செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு ஒரு நாள் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க தங்கம். உன்னை ஒருத்தர் அவமானப்படுத்தினதவே நினைச்சு நீ ரொம்ப மனசுக்குள்ள வேதனைப்பட்டுட்டு இருக்க இல்லையா? அது வேண்டாம் தங்கம். அந்த கசப்பான நினைவுகளை நீ மறந்துரு. அது உன்னை ரொம்பவுமே காயப்படுத்தும். உன் மன வேதனைகளை அது ரொம்பவுமே அதிகப்படுத்தும் தங்கம். அந்த நினைவுகளை எல்லாத்தையும் நீ மறந்துரு. இந்த உலகத்துல காகிதங்கிற பேப்பருக்கு தான் மதிப்பு அதிகம். உங்ககிட்ட பணம் இருந்தா நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனா பணம் இல்லை அப்படின்னா உன்னை பார்த்தா கூட பேச மாட்டாங்க, ஒதுங்கி போயிடுவாங்க. ஒரு சிலர் அப்படியும் இருக்கத்தான் தங்கம் செய்யறாங்க. பணத்துக்கு கொடுக்கற மரியாதைய மனுஷங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் பணத்தை விட மனுஷங்க தான் முக்கியம்னு நினைக்கிற ஒரு சிலரும் இந்த உலகத்துல இருக்காங்க. நீயும் பணத்தை வச்சு ஒருத்தரை மதிப்பிட்டு ஒரு சிலர் பண்ணின தப்ப நீயும் பண்ணிராத தங்கம். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
ஆனா உன்னோட நல்ல குணங்கள் மட்டும்தான் இங்கே நிரந்தரமா இருக்கணும், சரியா? அதை மட்டும் நீ எப்பவும் யாருக்காகவும் மாத்திக்காத தங்கம். எப்பவுமே கஷ்டப்படுறவங்களுக்கு உன்னால முடிஞ்ச அளவு உதவி பண்ணு. ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு அதை மற்றவங்க கிட்ட சொல்லி காட்டாத தங்கம். அப்புறம் நீ செஞ்ச உதவிக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். என்னைக்குமே ஒருத்தருக்கு செய்யற உதவிய சொல்லி காட்டக்கூடாது, சரியா? நீ ஒருத்தருக்கு உதவி செய்யறதன் மூலமா உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிய நீ வார்த்தைகளால சொல்லவே முடியாது தங்கம். அது அந்த அளவு உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் தங்கம்.